இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் மே ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி நான்காம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்தவர்களுக்கு வயிறு குடைச்சல், வயிறு உப்புசம், கேஸ் ட்ரபிள் இருந்து வெளியே வரக்கூடிய வாய்ப்புகள், பகையான எண்ணங்கள் மாறும், மனசு நிம்மதி தரும். ஆன்மீகத்தை ஒட்டி நிறைய செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மிகப்பெரிய மகான்களுடைய தரிசனம் கிடைக்கப்பெறக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயக பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கும். ஆன்மீக எண்ணங்கள் மிக அதிகமாக இருக்கும். பூஜைகள் புனஸ்காரங்கள் சார்ந்த விஷயங்களுக்கு ரொம்ப அதிகமான ஈடுபாடு கொடுக்கும். பயணங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனம் தேவை. ரொம்ப முக்கியமா குழந்தைகளோட ஆரோக்கியத்துல ரொம்ப கவனம் காட்ட வேண்டிய, அக்கறை காட்ட வேண்டிய ஒரு நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கடாட்சம் பரிபூர்ணமாக இருக்கட்டும். ராசியா நிறம் மஞ்சள். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் பொதுவாகவே உங்களுடைய வாய்ப்புகள் எதுவுமே பிளான் பண்ணி பண்ணுங்க. பிளான் பண்ணாம எதுவுமே பண்ணாதீங்க. யாருக்கும் என்ன பண்றோம்னு சொல்லாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய கிளாரிட்டி அப்படிங்கிறது உங்ககிட்ட இருக்கணும். விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை இருக்க வேண்டும். அதாவது துவேஷம்னு சொல்லுவோம், ஒரு விஷயத்தை வெறுக்கிறது, அது இன்றைய நாள் தவிர்ப்பது நன்று. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹேரம்ப கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அதாவது மறைமுகமான எண்ணங்கள், மறைமுகமான பிரச்சனைகள், மனசில் இருக்கக்கூடிய அவதி, டென்ஷன், ரகசியமான ஒரு விஷயம் நடத்திட்டு இருப்பீங்க, அது எல்லாமே இன்றைய நாள் வந்து நல்ல சக்சஸ் கொடுக்கும். தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதைகள், காது சம்பந்தப்பட்ட உபாதைகள் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்கும். நிறைய பேருக்கு ஸ்கின்னு, சிறு நரம்புகள் சம்பந்தப்பட்ட வலி வேதனைகள் நீங்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமபிரான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்மராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் கவனம் தேவை. மூக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு சில பேருக்கு வந்து போகும். குடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடிய சங்கடங்கள் கொஞ்சம் கொஞ்சமா மாறும். அதாவது மத்தவங்க சொல் பேச்சு கேட்டு நம்ம நடக்கணுமே ஐயையோ அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. இந்த நாள் வந்து கொஞ்சம் பார்த்துக்கணும். ஃபேமிலியில ரொம்ப முக்கியமான ரிலேஷன்ஷிப்னு சொல்லக்கூடிய ஆளை வந்து டிஸ்கனெக்ட் ஆகும். அது மூத்த பெண்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆக்சுவலா உங்களுக்கு நிறைய பிரச்சனையிலிருந்து நீங்க வெளியே வருவீங்கன்னு சொல்லலாம். நல்ல சேஞ்சே தெரியும். கோபதாபங்கள்லாம் கம்ப்ளீட்டா கட் ஆயிடும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஈஸியா நடக்கிற மாதிரியே இருக்கும். ரொம்ப கஷ்டப்படாம ரொம்ப ட்ரை பண்ணாமே சில விஷயங்கள் நடக்கும். இந்த காலகட்டங்களுக்கு முன்னாடி இருந்ததோட இப்ப நல்ல மாற்றங்கள் கொடுத்துட்டு இருக்குன்னே சொல்லலாம். அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகிஷாசுர மர்தினி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சிகப்பு நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அதாவது நிறைய இடங்களுக்கு நீங்கள் பிரயாணம் செய்வீர்கள். ஆன்மீகத்தை ஒட்டி பயணங்கள் நிறைய இருக்கும். பூஜைகள் புனஸ்காரங்களுக்காக செலவு செய்வது, கோவில்களுக்கு செலவு செய்வது, மருத்துவ செலவுகள்லேருந்து விடுபடுவது, இரண்டாம் இடத்துக்கு, இரண்டாம் குழந்தைக்கு, இரண்டாம் அதாவது வேற ஒரு இடத்துக்கு குடிபெறக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும். மிகவும் அற்புதமாக இருக்கக்கூடிய பொன்னான ஒரு காலகட்டத்தில் நீங்க இருக்கீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நம்பிக்கை உருவாகக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லலாம். எப்படிப்பட்ட நம்பிக்கை அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேறு மொழி பேசக்கூடிய மனிதர்கள் மூலியமா இந்த நாள் பெரிய ஆதாயம் ஒண்ணு காத்துட்டு இருக்கு. ஒன். ரெண்டாவது, நிறைய பேருக்கு பட்டமளிப்பு விழா, நிறைய பேருக்கு இந்த சர்டிபிகேட் கிடைக்கிறது, நிறைய பேருக்கு ரிசர்ச் சப்மிட் பண்ணி அதுக்கு ஏதாவது பெரிய ஒரு கௌரவம் கிடைக்கிறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நிறைய பிரச்சனைகள்ல இருந்து இன்ஃபேக்ட் வெளியே வருவீங்க. ரொம்ப முக்கியமான நண்பர் பிரிஞ்சு போயிருந்தாங்கன்னா இப்ப அது செட் ஆயிடும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான முடிவுகளை இன்றைய நாள் வேலை சம்பந்தப்பட்ட தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் பிக்கப் ஆகும். இருக்கிற லாஸ்ட் ஒரு ஆறு ஏழு மாசமா இருக்கிற மோசமான நிலைமை இப்ப மாறிடும். கொஞ்சம் வேலைக்கு போகணும், வேலை கொஞ்சம் நல்லா செட் ஆகும். வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனை கொச்ச குடைச்சல்லாம் காணாம போகும். ஓரளவுக்கு வேலை பிக்கப் ஆகி அடுத்த நிலைமைக்கு வரக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டத்தில் இருப்பீங்கன்னு சொல்லலாம். கோபதாபங்களை அறவே தவிர்ப்ப வேண்டிய ஒரு நிலைமைகள் உங்களுக்கு ஏற்பட உள்ளது அப்படிங்கிறது தான் உண்மை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தன்வந்திரி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகள் கைகூடும். கால் சம்பந்தப்பட்ட வலி வேதனைகள், பாதம் சம்பந்தப்பட்ட வலி வேதனைகள் நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு கண்டகாலு, குதிகாலு, தொடை இதெல்லாம் பயங்கரமா வலிக்கும். ஏதோ நரம்பு ஸ்கியாட்டிக்கா சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம்ஸ்லாம் நிறைய பேருக்கு இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் சரி சரியாகும். மிகப்பெரிய ஏற்றங்கள் நிறைந்திருக்கக்கூடிய அற்புதமான நாள். எதுவா இருந்தாலும் சரி, இந்த நாள்ல பொதுவாகவே ஆன்மீக பயணங்களுக்கு சிறந்த நாள்னு சொல்லலாம். தான தர்மங்கள் செய்வீர்கள். வேலையில ரொம்ப முக்கியமா கான்சென்ட்ரேஷன் செய்யணும். இல்லைன்னா வேலைகள்ல தடை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உச்சிஷ்ட மகாகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, அதாவது சில இடங்கள்ல இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் வருதான்னு தெரியாது. தப்பான எண்ணங்கள், நெகட்டிவான எண்ணங்கள்லாம் வந்து வரக்கூடிய நிலைமைகள் இப்ப அதெல்லாம் சரியாயிடும். யூரின் சம்பந்தப்பட்ட இஷ்யூஸ், யூரினரி பிளாடர் இஷ்யூஸ், மறைமுகமான பிரச்சனை எல்லாம் வந்து நிவர்த்தி ஆகும். வீட்டில் இருக்கக்கூடிய மூத்தவங்க ஹெல்த் ஹெல்த் ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். அதாவது அம்மா, மாமியார், பெரியம்மா, சித்தி இவங்களோட ஹெல்த் எல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்து கொள்ளக்கூடிய நாளா இருக்கப்படுது. கோப தாபங்களை தவிர்ப்பது நன்று. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மறைமுகமாக பார்க்கக்கூடிய மனிதர்கள் மூலியமா சங்கடங்கள், என்ன பண்றதுன்னே தெரியாது சார், இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கு சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள் அதெல்லாம் செட் ஆகும், சரியாகும். ரொம்ப முக்கியமா இந்த நாள்ல மருத்துவ செலவுகள்ல இருந்து வெளியே வருவீங்க. கொஞ்சம் கொஞ்சமா இருக்கிற பிரச்சனைகள் கொஞ்சம் சால்வ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எல்லாத்துலயுமே தனிமையாக இருக்கக்கூடிய ஆட்கள் அந்த தனிமையை மறந்து வாழக்கூடிய நல்ல நாள். எல்லாரு கூடயும் ஒண்ணு சேரக்கூடிய நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சரி.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.